சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த நிமிடம் என்ன நடக்கும், அடுத்த நொடி என்ன நடக்கும் என்று தெரியாமல் இருக்கும் பொழுதே ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் ஆடும் ஆட்டத்தை பார்க்கும் பொழுது என் மனம் வலிக்கிறது. அடுத்த நிமிடம் என்ன நடக்கும், நாளை என்ன நடக்கும் என்று வாழ்க்கை உறுதியாகிவிட்டால் மனிதனுக்கு மனிதன் என்ன செய்வேன் என்று எனக்கு புரியவில்லை. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை பற்றி தான் பேசிக்கொண்டிருக்கிறேன். நல்லதொரு வாழ்க்கையை வாழ்ந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருந்த உன்னை இத்தனை துக்கங்கள் சூழ உன் வாழ்க்கையை மாற்றி அமைத்த மனிதர்களை பற்றித்தான் நான் இப்பொழுது வருந்தி கொண்டிருக்கிறேன். அடுத்த நிமிடம் நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையில் ஒருவரின் வாழ்க்கையை கெடுத்து நிம்மதி அடையும் அந்த மனிதர்களுக்கு காலம் தக்க பாடத்தை கற்றுக் கொடுக்கும். எதுவுமே நடக்கவில்லை இன்று வரை நீங்கள் சொல்லிக்கொண்டே தான் இருக்கின்றீர்கள். காலம் போய்க்கொண்டே தான் இருக்கிறது, நேரமும் போய்க்கொண்டே தான் இருக்கிறது, என் வாழ்க்கையும் வீணாகித்தான் இருக்கிறது என்று நீ சொல்லும் வார்த்தைகள் என் செவிகளில் கேட்டது. அதற்கு பதில் அளிக்கவே இப்பொழுது நான் வந்தேன். உன்னுடன் உன் சாயப்பா நான் இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையை மட்டும் எந்த நிமிடத்திலும் விட்டுவிடாதே. அது ஒன்று தான் உன்னை என் அருகில் வைத்திருக்கும் என்பதை மறந்து விடாதே. இந்த வேளையிலும் உன் துணையை பற்றி உன்னிடம் கூற வந்தேன். உன் வாழ்க்கையில் தினமும் நீ யோசிக்கின்ற விஷயம் உன் துணையை பற்றித்தான். என் வாழ்க்கையில் எப்பொழுது இந்த தனிமையை இழந்து என் துணையோடு நான் சேர்வேன் என்ற உன் எண்ணத்தை அறிந்து உன் சாயப்பா உன்னிடம் பேச வந்திருக்கிறேன். காலங்கள் கடந்து விட்டது, நேரமும் கடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் காலத்தின் கட்டாயத்தால் உங்கள் வாழ்க்கையில் பிரிவு வந்து இப்பொழுது வேதனையை அறிந்து கொண்டு இருக்கும் உங்கள் இருவருக்குமே காலம் நல்லதொரு காலத்தை கொடுக்க கனிந்து விட்டது. இந்த நேரத்தில் உன் துணை ஒன்று செய்தார், அதை உன்னுடன் தெரிவிக்கின்றேன். பொறுமையாக கேள். நேற்று என் ஆலயம் வந்து உன் துணை சீட்டு குலுக்கி பூ போட்டு கேட்டார். எதற்கு என்று தெரியுமா? உங்கள் வாழ்க்கைக்காகத்தான். நானும் என் துணையும் ஒன்று சேர்வோம். என் வாழ்க்கை இப்படியே முடிந்து விடுமா? என் வாழ்க்கை இப்படியே முடிந்து விடுமா? இல்லை திரும்பவும் மகிழ்ச்சியான வாழ்க்கை எனக்கு கிடைக்குமா?
நான் எப்படி இழந்தோனோ அந்த வாழ்க்கையே எனக்கு கிடைக்குமா என்று பூ போட்டு சீட்டு குலுக்கி என்னிடம் கேட்டார். நான் என்ன முடிவு கொடுத்தேன் தெரியுமா? உன் துணை சீட்டு குலுக்கி போட்டு என்னிடம் ஒப்படைத்து அதில் ஒரு நல்ல முடிவை கேட்டார். அந்த நல்ல முடிவே தான் உனக்கு கொடுத்திருக்கிறேன். உன் சாயப்பா உன் வாழ்க்கைக்காக உன் துணை எதை கேட்டாலும் அதை யோசிக்காமல் நான் செய்து முடிப்பேன். உன்னோடு வாழ வேண்டும் என்ற ஒரே எண்ணமே போதும். உனக்குள்ளும் அந்த எண்ணம் வந்துவிட்டது. உன் துணையின் உள்ளத்திலும் வந்துவிட்டது. கூடிய விரைவில் நீங்கள் ஒன்று சேர்வீர்கள். நல்ல செய்தியோடு உன் துணை உன்னை வந்து சந்திப்பார். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.